அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்ட பாவ மன்னிப்பு துஆவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்ட அந்த பாவ மன்னிப்பு துஆ சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அஃபிர்லி, சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அஃபிர்லி. இதனுடைய பொருள், இறைவா எங்களின் அதிபதியே, உன்னை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன், இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக. இதனை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே 794வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஒரு துஆவை தான் சஜ்தாவுடைய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்டார்கள். ஆகவே இந்த ஒரு பாவமன்னிப்பு துஆவை மனனம் செய்து கொண்டு ஒவ்வொரு தொழுகையின் சஜிதாவிலும் நாமும் செய்தால் அல்லாஹு தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு பலனடையட்டும். அதற்கான நன்மைகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.